அண்ணாமலையார் சாம்பர் யாருதுன்னு உனக்கு கேது உள்ள போனோம். உங்க அக்கா வீட்டுக்காரர் வந்து நீ இப்படி ஆளாகிறதுக்கு முன்னாடி பைக்ல போயிட்டு இருந்தவர் சிவகுமார், கரூர்ல இருக்கிறவரு. யாரு? அண்ணாமலையோட அக்கா வீட்டுக்காரு. உங்க அக்கா வீட்டுக்காரு பைக்ல போனவர் இன்னைக்கு எப்படி ஃபார்ச்சுனர் முத கொண்டு நாலஞ்சு கார்ல போக முடியுது? இன்னைக்கு எப்படி பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அண்ணாமலையார் சேம்பர்னு ஒரு பெரிய மணல் கம்பெனிய எப்படி ஓபன் பண்ண முடியுது? எங்க காசு வந்துச்சு? ஏன்னா உங்க அப்பனும் தாத்தாவும் எல்லாரும் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணமா எத்தனை கோடி? அதெல்லாம் கிடையாதுன்னு எனக்கு வந்து இந்த எனக்கு வந்து என்ன நண்பர்கள் காசு தராங்கன்னு சொல்றதே ஒரு விதமான கணக்கு காட்டுற வேலைன்னு நான் சொல்லுவேன், ஏமாத்துற வேலைன்னு நான் சொல்லுவேன் நான். ஏன்னா நம்ம நமக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இவன் சென்னையில தங்கி இருந்த வீட்டு வாடகை மட்டும் மூணு லட்சம் ரூபாய்க்கு மேலன்னு சொல்றாங்க. என்ன மூணு லட்சம் ரூபாயான ஃப்ரெண்ட்ஸுங்க கொடுத்து சப்போர்ட் பண்ணுவாங்க? இதுல சார் வச்சிருக்க கார் மைலேஜே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா எட்டு கூட தராது. அதுக்கு ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணணும் சுத்துறதுக்கு. இதுல சார் வந்து இறங்கினா பிளைட்டு, ஏறுனா பிளைட்டு, அதுக்கு எவ்வளவு காசு வரும்னு நமக்கு தெரியும். ஒண்ணு சார் ஒண்ணு சாதாரண வாழ்க்கைலாம் வாழலன்னா சார் வாழ்றதெல்லாம் வந்து கார்பரேட்டுக்கு உண்டான லைஃப் ஸ்டைல வாழ்ந்துகிட்டு இருக்காரு மிஸ்டர் அண்ணாமலை சார்.